அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். மனைவிகள் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மனைவிக்கு கணவன் செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உண்ண உணவும் உடுத்த உடையும் கொடுப்பது ரொம்ப முக்கியம். அப்புறம் ஒருவன் தன் மனைவியிடம் சண்டை போட்டு கொண்டிருந்தால் அவளை அடிப்பது தவறு. அவளுடைய முகத்தில் அவன் கை வைப்பது ரொம்ப தவறு. மனைவியை அசிங்கப்படுத்தக்கூடாது. சில கணவர்கள் அப்படிதான். மனைவி வசதி இல்லா வீட்டிலிருந்து வந்தாலோ படிப்பு இல்லாதவளாக இருந்தாலோ மற்றவங்க முன்னாடி அவளை அசிங்கப்படுத்துவது அது செய்யக்கூடாது. மனைவிகளை தாழ்த்தி பேசக்கூடாது. அவர்களின் பெற்றோர்களை குறை சொல்வது கூடாது. கணவன் மனைவிக்கு குள் சண்டை இருந்தால், ஏதாவது பிரச்சனை இருந்தால் மற்றவங்களுக்கு அது தெரியக்கூடாது. அவர்களுக்குள்ளேயே முடித்து கொள்ள வேண்டும். சொந்தக்காரர்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டன்னு சொல்லிக்கிட்டு தெரியக்கூடாது. மனைவிக்கு கணவன் செய்ய வேண்டிய முக்கியமான எட்டு கடமைகள் உள்ளது. அதில் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம்தான் தன் மனைவியின் செலவுக்கு பணம் கொடுப்பது. தன் மனைவியின் எல்லா தேவைகளுக்கும் செலவுக்கும் பணம் கொடுப்பது ஒரு கணவனின் கடமை. செலவுக்கு பணம் கொடுக்க வசதி இல்லாதவன் திருமணம் செய்யக்கூடாது. அப்படிதான் நம்ம இஸ்லாம் சொல்லுது. இரண்டாவது கடமையாக என்னவென்றால், நான்கு மாசத்துக்கு மேலே தன் மனைவியை பிரிந்து வாழக்கூடாது. மனைவியை விட்டு நான்கு மாசத்துக்கு மேலே தள்ளி இருக்கக்கூடாது. வெளியூர்லேயோ வெளி மாநிலத்திலேயோ வேலை செய்கிறவங்க முடிந்தால் மனைவியை கூட கூட்டி சென்று பார்த்து கொள்ள வேண்டும். அவளை தனிமையாக விடக்கூடாது. மூன்றாவதாக, தேவையில்லாமல் தன் மனைவியை அடிக்கக்கூடாது. நான்காவதாக, மாதவிடாய் சமயங்களில் மனைவியை உடலுறவு தேவைக்காக அழைப்பதோ வருத்து வற்புறுத்துவதோ கூடாது. ஐந்தாவதாக, மகர் விஷயத்தில் அநீதியாக நடந்து கொள்ளக்கூடாது. அவருக்கு கூறியபடி மகரை கொடுக்க வேண்டும். அந்த மகரை நீங்க வாங்கி வைத்து உங்கள் தேவையை பூர்த்தி செய்யக்கூடாது, அவரின் சம்மதம் இல்லாமல். ஆறாவதாக, மனைவியின் பெற்றோர்களை சந்திக்கவும் அவர்களிடம் உறவாடவும் தடை செய்யக்கூடாது. ஏழாவதாக, மனைவிக்கு செலவு செய்வதில் கஞ்சத்தனம் செய்யக்கூடாது. தாராளமாக அவரின் ஹலாலான தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். எட்டாவதாக, தொழுகை, நோன்பு, மாதவிடாய் போன்ற விஷயங்களில் இஸ்லாத்தின் விதிகளை கற்றுத்தர வேண்டும். அவங்களுக்கு தெரியலன்னா அதை பற்றி நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். அவர்களுக்கு தெரியாத தேவையான அறிவுகளை கற்றுத்தருவது ஒரு கணவனின் கடமையே. ஒரு கணவன் மனைவி மற்றும் குழந்தைகளிடத்தில் அநீதியாகவும் அவர்களை நிராகரிப்பவனாகவும் இருந்து அவன் வெளியுலகில் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் அல்லாவின் பொருத்தத்தை அவன் பெற முடியாது. ஆண்களுக்குள்ள இந்த எட்டு கடமைகளையும் தவறாது கடைபிடிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.